நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக இந்த PGTRB எக்ஸாம்ல 2025 இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வுல வெற்றி பெற முடியும் என்று தன்னம்பிக்கையோட, தன்னால் முடியும், இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வு தங்களுக்கான தேர்வு, இந்த தேர்வுல எப்படியும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று முழு முயற்சியோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சுபைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆசிரியர்களுக்காக தங்களுடைய பணியை உறுதி செய்வதற்கு ஏதுவாக 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் திருப்புதல் பகுதிக்கான 30,000 வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன பகுதிக்கு, ஸோ அதை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், முழுமையாக பார்க்க போறோம். முதல்ல நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய பயிற்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் பாடம். ஸோ இரண்டாவது ஹிஸ்டரி பாடம், தமிழ் ஹிஸ்டரி. ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 30,000 வினா விடைகளானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் திருப்புதல் பகுதிக்கு. ஏன்னா இந்த பகுதியிலிருந்து நம்ம 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுக்கு அடுத்து திருப்புதலுக்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த இரண்டு பாடப்பிரிவு. இது போக எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி ஜாகிரபி. சோ இந்த இரண்டு பாடத்திற்கும் அடுத்து டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். இந்த இரண்டு பாடத்திற்கான புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில ஃபுல்லா ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கான டெஸ்ட் பேஜை நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்ப சுபிக்குழு இந்த 2025 உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல Tamil, history, economics, geography. So இந்த 4 பாடத்திற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அறிவிப்பு கொடுத்திருக்கோம். மீதி பாடங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இனிமே உங்களுக்கு தகவல் கொடுப்போம். ஸோ இது போக உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி சொல்லி பாத்தீங்கன்னா சைக்காலஜி, அதே மாதிரி எஜுகேஷன், எல்லாருமே எழுதக்கூடிய பகுதி psychology, education, GK, Tamil eligibility test. So இது வந்து பாத்தீங்கன்னா காமனா எல்லாரும் எழுதக்கூடியது. இதுல சைக்காலஜி எஜுகேஷனுக்கு 15,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 4000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஜிகே பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ அப்ப இதற்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணி பார்க்கும்போது இதற்கு ஒரு 30,000 கொஸ்டின். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக தமிழுக்கு 30,000, ஹிஸ்டரிக்கு 30,000, அதே மாதிரி psychology, education, GK, Tamil eligibility test இதற்கு வந்து பாத்தீங்கன்னா 30,000ங்கிற கான்செப்ட்ல திருப்புதல் பகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இது யாருக்காக சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய 150 தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் தமிழ் ஹிஸ்டரிக்கு, அதே மாதிரி 175 தேர்வுகளை உள்ளடக்கிய test page psychology, education, GK இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்றோம். குறிப்பாக இன்றைய வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் பாடம். இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் 2ல டெஸ்ட் முடிய போகுது. யூனிட் 2வை நம்ம முடிக்க போறோம். முடிச்சுட்டு யூனிட் 3க்கு நம்ம போக போறோம். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 3, யூனிட் 4, சோ இதே மாதிரி டாபிக் வைஸா உங்களுக்கு தேர்வு போயிட்டு இருக்கு. இந்த தேர்வுகள் போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப யூனிட் 1ல எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸா ஒரு 500 கொஸ்டின் கொடுப்போம். யூனிட் 2வை பொறுத்த வரைக்கும் ஒரு 500 கொஸ்டின், யூனிட் 3யை பொறுத்த வரைக்கும் ஒரு 500 கொஸ்டின். ஏன்னா டாபிக்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். இது போக இன்னியும் இருக்கக்கூடிய தகவல்களையும் நீங்க பயிற்சி எடுக்கணும். உங்களுடைய தேர்வுகளை நீங்கள் செம்மைப்படுத்திக் கொள்ளணும். உங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும். நம்ம எந்த அளவுக்கு தேர்வு எழுதுறோமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்பெண்கள் உறுதி செய்யப்படும் என்பதனை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட தமிழ் பாடத்திற்கு 30,000 வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஆன்லைன் டெஸ்டாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், மார்ச் 1 முதல் 2025 மார்ச் 1ங்கும் போது கிட்டத்தட்ட 4 யூனிட்டை நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு டெஸ்ட் முடிச்சிருவோம். அப்ப எளிமையாக இருக்கும். மார்ச் 1ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஆன்லைன் டெஸ்டாக. இந்த ஆன்லைன் டெஸ்ட்ங்கிறது உங்களுடைய ஃப்ரீ டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பனாலும் நீங்க எழுதிக்கலாம். 5 டைம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அட்டன் பண்ணிக்கிற ஏதுவாக 5 முறை இந்த தேர்வை நீங்க திருப்பி திருப்பி எழுதுவதற்கு ஏதுவாகவும் உங்களுடைய ஃப்ரீ டைம்ல எப்பனாலும் சரிங்களா, இந்த டிசம்பர் 31 2025க்குள்ள நீங்க என்ன செஞ்சுக்கலாம், திருப்பி 5 முறை எழுதி கொள்வதற்கு ஏதுவாக எப்பனாலும் சரி இந்த ஆண்டுக்குள்ள எழுதி முடிப்பதற்கான வழிமுறையாக அந்த 30,000 கொஸ்டின் 1 by 1 நம்ம இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம்.
சோ அப்படி கொடுக்கும் பொழுது நீங்க என்ன செய்வீங்க, டாபிக் வைஸா படிச்சு போயிருப்பீங்க. இந்த தேர்வையும் எழுதும் போது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. இது போக நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகளை அடுத்து செம்மைப்படுத்த போறோம். இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து உங்களுக்கு திருப்புதல் பகுதின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தமிழ்ல மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கான வழிமுறைகள் 110 கொஸ்டின் கேட்கறாங்கன்னா நம்மளுடைய டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா 95+, 95+. ஸோ இந்த கான்செப்ட் தான் இதுல நம்ம என்ன செய்யறோம், ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாங்க. 95 பிளஸ்ங்கிறதோட 100ங்கிறது தான் என்னுடைய இலக்கு. அந்த அளவிற்கு நம்ம ஒவ்வொரு தகவல்களையுமே இதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்துருக்கோம். ஸோ முதல் யூனிட்டை எடுத்துக்கிற பட்சத்துல மொழி வரலாறுல இருந்து ஒரு 1000 கொஸ்டின்ஸ், அடுத்து தொல்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், இது புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம். சோ இதுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 500 கொஸ்டின் கிரியேட் பண்ணிருக்கோம். சங்க இலக்கியங்கள்ல இருந்து, அதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்கள், காப்பியங்கள், சோ எல்லாமே இதுல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம் யூனிட் 10. யூனிட் 10 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம நினைச்சிருக்கோம் 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இதழியல்ல ஒரு 1000 கொஸ்டின், கணினியல்ல ஒரு 1000 கொஸ்டின்ஸ், அதே மாதிரி தொல்லியல்ல ஒரு 1000, அதே மாதிரி அறிவியல் தமிழ்ல ஒரு 1000 சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு டாபிக் வைஸாவும் சரி. அதே மாதிரி நாட்டுப்புற பாடல்கள், சோ இதுல ஒரு 500 கொஸ்டின். இலக்கிய திறனாய்வு, திறனாய்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இந்த திறனாய்வுல ஒரு 500 கொஸ்டின்ஸ். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இலக்கணம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இலக்கணத்திற்கு மட்டும் 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இலக்கணம்ங்கிறது யாருமே கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அந்த இலக்கணத்துல இருக்கக்கூடிய அனைத்து இடர்பாடுகளையுமே கலைத்து உங்களுக்கு 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். சோ அது போக இக்கால இலக்கியம், அதுல ஒரு 3500 கொஸ்டின் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிடும் உங்களுக்கு டாபிக் வைஸா இதை அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணுவதற்கு ஏதுவாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்திலையும் சரி, உங்களுடைய கருத்துக்கும் சுபி குழுவை தொடர்பு கொள்ளுங்க. சோ டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கு. இதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. அதுதான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பகுதி. ஆகவே உங்களுக்கு இதை ஏற்றாற் போல உங்களை தயார் செய்து படிச்சுக்கோங்க. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு இப்படி ஒவ்வொரு கண்டென்ட்டா வந்தாதான் நோட்டிபிகேஷனுக்குள்ள நம்ம மேக்சிமம் ஒரு 95% முடிச்சிடலாம். நோட்டிபிகேஷன் வந்த பிறகு சைக்காலஜி எஜுகேஷன்ங்கிற கான்செப்ட்குள்ள போயிட்டு அப்புறம் ரிவிஷனா இதை வச்சு நம்ம மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான வழிமுறைகள் பயிற்சியும் உங்களுக்கு உருவாக்கப்படுங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.